ஒரு கல்லூரி கட்டுவதற்கு அவர்கிட்ட போய் நிதி கேட்க போயிருக்காங்க வாரி கொடுத்துருக்காங்க ஒரு கோடி ஒரு கோடி பே நீ பாத்த ஆமா பே ஒரு கோடி பே என்னங்கயா அன்னைக்கு அரணே இல்லாம ஒரு போட்டோ எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க இன்னைக்கு வந்து நீங்க ஒரு கல்லூரி கட்ட இப்படி வாரி யோ இதுக்கு தான் நான் அதெல்லாம் வாங்குனேன் என்னன்ன பா என்னன்ன சொல்றோம் பாருங்க கம்பி கட்டற கதையெல்லாம் எழுத்து போடுறாங்க எந்த கல்லூரி மாட்டிக்கினாரு

ஒரேன் சத்யராஜ் ஒரு விஷயத்துக்கு ஜமீன்தாரி குடும்பத்துலதான் அவர் அவர் நல்ல ஒரு ஈவரா போலவே நல்ல ஜாலியா வாழ்ந்த ஒரு நபர் தான்

நீ போடுவ பரதேசி உன்ன மீட்டில் வந்து மிதிக்க அப்ப ஏங்க மூஞ்சி மாறுது உங்களுக்கு

என்ன என்ன எழவியது அவரை திருமணம் செய்து கொண்டார் அண்ணா அவர்கள் இது பொருந்தா திருமணம் கழகத்திலிருந்து வெளியேறினார் திமுக உருவானது குடும்பம் எனக்கு எதிரிங்க வெளியே இல்லவே இருக்கீங்க வெவ்வேறா எல்லாத்தையும் பகுத்தறிந்து பேசணும்னு நினைச்சவருங்க பெரியாருக்கு எப்பவுமே வந்து ஒரு ஒரு எதிர்ப்பின் அடையாளம் அவர் ஏதாவது ஒன்னு வைக்கிறாருன்னா அதுல ஏதோ அவர் ஒரு தவறு கண்டுபிடிச்சிருக்காருன்றதுதான் அர்த்தம் தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன் நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன் நானு பொண்ணு நிக்கிறேன் பொண்ணு நீ ஆட்டமா ஆடுவேன் நீ திமுகவே அந்த காலRenderTarget voters <laughs> ஆமா அதுதான் உண்மை. அறிக்கையே இருக்கு. எங்க அண்ணாதுறையோட அறிக்கையே இருக்கு. சொல்லு ஒண்ணே சொல்லாத ரெண்டு காரணமும் சொல்லு. அப்பதான் நம்புவாங்க. நம்ப மாட்டாங்க நம்ம ஊர்க்காரங்க. எல்லாம் கணஞ்சிடுப்பாய். இன்னாலவே கணஞ்சிடுப்பாய். பெரியார் பெரியார் நல்ல உருவானார். பெரியார் வந்து

இருந்த வெள்ளையர்களை எதிர்த்து பல போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள் சவுத் ஆப்பிரிக்கா தமிழர்கள் அரசியல் பிரதிதி ஈவேராவா திராவிட இயக்கமா தமிழர்களுக்கு அந்த அறம் இருந்தது அந்த சிந்தனை இருந்தது நான் பெரியமுன்ஸ் அடி கூட நீ அடிச்சிருப்ப அவன நம்மள மாதிரி பண்ணிக்க என்ன கிரெடிட் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து திருடிக் கொள்ற அததான் சொல்றேன் திருட்டு திராவிடம் திருடுது எல்லா பண்புகளையும் திராவிடம் என்பது திருடுது ஏண்டா இப்படி திருடி பைக்கிரியா மரியாதை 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 தமிழர் அடையாளத்துக்குள் தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இயக்கமும் ஒரு கட்சியும் தான் திராவிட இயக்கம் திமுக சரிங்களா கிரிஞ்சுங்க கிரிஞ்சா தயார் உங்களுக்கு அவளை தரலங்க ஊப்புரு கிரிஞ்சு இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்ததுலங்க தமிழர்களையும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தெலுங்கர்கள் தலைமை தாங்கக்கூடியதுதான் திராவிடம் நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா நம்மை ஆரியத்தை வீழ்த்த ஆரியம் நம்மை அடிமைப்படுத்த நினைத்த போது திராவிடம் நம்மை காப்பாற்றிய ஓரளவுக்கு விவரந்திருந்த எங்கள்கிட்ட இவ்வளவு போய் சொல்றியே ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றா போட்டு போல திராவிடம் என்பதற்கு உண்மையான அர்த்தம் திருட்டுத்தனம் தாத்தாவை மொத்தமா சோழிய முடிச்சுட்டாங்க

இந்த வீடியோ பிரச்சனை இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் இறந்தால் கமெண்டில் போடவும் அப்புறம் வர காமலை பொட்டு வர டாமா மேட ஹம் வரண்டா சின்னசாமி கைஸ் இஸ் ரெடி டர் வீடியோ குளிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் சோ புளிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் அல்லது ஒரு ஸ்மைல் பெருக்கி விடுங்க பாப்போம் இப்போ எனக்கா நீங்க ஒரு குத்து குத்துற குறைஞ்சா போயிருவீங்க சரி பாசக்காரப்ப ஒரே ஒரு குத்து குத்துவிட்டு போவோம் பாடங்க போடா